கருணை கடவுள் நாராயண பெருந்தகையினுடைய பெருந்தகையும் அன்னை திரௌபதாதேவியினுடைய பேரருளும் கொண்டிருக்க அன்பு என்கின்ற ஒரு சொல்லுக்கு அமைய இந்த இடத்திலே நான் வந்து இருக்கிறேன். உலகத்தில் பிறந்து சிறிது காலம் உழன்று அதன் பிறகு நித்திய நித்திரையை அடைவது என்பதுதான் விதி. இதற்காகத்தான் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்கின்ற பஞ்சகருத்திய தொழிலை நடேசர் ரூபமாக எங்களுக்கு இந்துக்களுக்கு உலகளாவிய ரீதியில தத்துவங்கள் கூறப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு படைக்கின்ற பொருளும் சிறிது காலம் இயங்கும். இயங்கிய பின்பு அது அழியும். அழிந்த பின்பு படைத்தல், காத்தல், அழித்தல், அழித்த பின்பு எங்கள் கண்ணை விட்டு மறைந்து போகும். மறைந்த பின்பு திரும்ப அதுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, அது எங்கேயோ ஒரு இடத்திலே திரும்ப தோன்றும். இதற்கு அவைய இந்த உலகம் என்கின்ற ஒரு ரயில் பயணத்திலே கிட்டத்தட்ட 91ஆம் ஆண்டிலே இருந்து 2007ஆம் ஆண்டு வரைக்கும் உள்ள காலப்பகுதியிலே இங்கிருக்கின்ற பெருமாளுக்கு பெருங்காரியம் செய்வதற்கான பெரும் பேற்றை நான் அடைந்திருந்தேன். அந்த காலகட்டத்திலே அன்பின் நிமித்தம் என்னோடு நெருங்கி பழகிய சிலரில் ஒருவர் தான் இந்த வீரபத்ரன். ஆரம்ப காலத்திலே சாதாரணமாக இருக்கும் பொழுது எங்களோட வந்து கதைத்து சிரித்து பகடி விட்டு கொண்டு போகக்கூடியவர். காலப்போக்கிலே ஆலயத்தினுடைய ஈடுபாடும் பூஜைகளிலே ஈடுபாடும் ஆலய நிர்வாகத்திற்குள் வரக்கூடிய சூழ்நிலையை உருவாகியது. அந்த வகையிலே பெருமாள் அந்த ஊர் நிர்வாகத்திற்கு அடுத்த பின்பு அவருடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்கள் நடைபெற்றன. அதுவரையும் சாதாரணமாக தங்கள் தொழிலையும் தொழிலாளர்களையும் குடும்பத்தையும் பார்த்து கொண்டிருந்தவர் ஆலயத்திற்கு வந்தவுடன் பெருமாளை நோக்கி பாடுகின்ற பணியையும் துவங்க ஆரம்பித்தார். சோமாஸ்கந்த ஐயாவோட மற்றது வெங்கடகுலர் சண்முகத்த ஐயாவோட சேர்ந்து பாடுகின்ற ஒரு இது வந்து அவர் நினைத்து செய்யவில்லை, இறைவனாக சேர்ந்து கூட்டத்தோடு சேர்ந்து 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 அவரும் அதற்கு உட்பட்டு விட்டார். இதுதான் சொல்றது இறைவனுடைய கருணைன்னு சொல்லி. அந்த வகையிலே இத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கின்ற இந்த ஊரிலே ஒரு சிலருக்கு தான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு கிடைக்கும். இந்த ஊருக்கே பெருமை சேர்த்து தந்தவர் சோமாஸ்கந்த ஐயா அவர்கள். அதே மாதிரி இந்த கிராமிய கலைக்கு இந்த ஊரிலே பெருமையை சேர்த்தவர் சண்முகத்தார் ஐயா அவர்கள். அதற்கு பின்பு இரண்டையும் சேர்ந்தபடி வீரபத்திரர் ஐயா வந்து இந்த கோயிலையும் இந்த கிராமத்தையும் கோயிலிலே பாடப்படுகின்ற திருவாய்மொழி போன்றவையும் அதே மாதிரி நாட்டுக்கு கிராமிய பாடல்களையும் பாடி எல்லாருடைய மனசிலையும் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு பெருநிகழ்வு ஏற்பட்டது. அந்த வகையிலே யாரிடத்திலையுமே கோபமாக பேசியதை நான் கண்டதில்லை. எல்லாரிடத்திலையும் அன்பை பெறுகின்ற ஒரு நல்ல எண்ணத்தை கொண்ட ஒரு மனிதராக வீரபத்திரர் இருந்திருந்தார். என்ன செய்வது, ஊழ்வினை என்பது ஒன்று இருக்கின்றது. அந்த வகையிலே அவர் தன்னுடைய ஊழ்வினையிலே எவ்வளவோ விஷயங்களை இந்த ஆலயம் ஆலயசார் நிகழ்ச்சி மூலமாக கரைத்தாலும் ஏதோ ஒன்று அவரை சிறிது துயரத்தில் அமர்த்தி அந்த குடும்பத்தாரை துக்கத்தில் இருத்தியது. உண்மைக்குமே நானே வந்து பார்த்துட்டு ரொம்ப கவலைப்பட்டேன். இவ்வளவு ஆலயத்திற்காக இவ்வளவு தொண்டாற்றிய ஒருவருக்கு இந்த மாதிரியான ஒரு சுகவீனமா, ஏன் பெருமாளே இப்படியான ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறாய்ன்னு சொல்லி நான் கூட பார்த்து பிரார்த்தித்து போயிருப்பேன். அப்பேற்பட்ட மனிதன் தன்னுடைய கடமையை எல்லாம் முடித்துவிட்டு தன்னுடைய கடமையை பிள்ளைகளும் செய்கிறார்களா என்பதை பார்த்துவிட்டு எங்கை விட்டு போடி மறந்து விட்டார். மறைந்து கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் ஆகிறது. எப்படி பூ மறைந்தாலும் பூ வாசம் இருக்குமோ அந்த மாதிரி அந்த வாசத்தை தொடுகின்ற நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அவர்களுடைய குழந்தைகள் பிள்ளைகள் எல்லாருக்கும், அத்தோடு அவரை இந்த நிலைக்கு உயர்த்திய அவருடைய துணைவியார் மகநட்சத்திரம் மங்களேஸ்வரி, அவரை சொல்லாமல் இருக்க முடியாது. இவ்வளவு உற்சாகத்தோடு அவரோடு சேர்ந்து துணை நின்று இந்த அளவுக்கு அந்த குடும்பத்தினுடைய பெயரையும் அவருடைய பெயரையும் கொண்டு வந்த அன்னாருக்கும் அவர்தான் சொந்தங்களுக்கும் இறைவனுடைய அருள் என்றென்றும் கிட்ட வேண்டும். இன்று இந்த நேரத்திலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்வு நல்லபடியாக நடைபெற வேண்டும் என கூறிக்கொண்டு, நான் திடீரென்று வந்ததனால் எதுவும் பெருசாக பேசுறதுக்கு நினைத்து வரவில்லை. ஒரு மெசேஜ் போட்டாங்க, இன்னைக்கு நடக்குது சாமி வாரீங்களான்னு சொல்லி. நேற்று ராத்திரி 10 மணிக்கு நான் வாரேன்னு சொல்லி போட்டேன். இன்னைக்கு 2 மணிக்கு ஏறி இவ்வளோ நேரம் ஆகிட்டு சரியான டிராஃபிக் இருந்தது. இருந்தாலும் அந்த பெருமாள் 4 மணிக்கு தோன்றதை 4:30 மணி வரைக்கும் தள்ளி வச்சிருந்திருக்கார் போல இருக்குது.
இந்த ஒரு அரிய சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கிய அந்த குடும்பத்தினருக்கு நன்றி கூறி, எல்லாம் வல்ல பார்த்தசாரதி பெருமாள் இந்த ஊரிலே இருக்கின்ற சகலருக்கும் ஊரவர்களுக்கும் பெரும் பேற்றை தர வேண்டும் என பிரார்த்தித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.